வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் நட்ஸு கார்ன் சிப்ஸ் வச்சு நம்ம ஸ்பெஷல் மிக்சர் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, இந்த கடைங்களில் விற்கும், இந்த சூப்பர் மார்க்கெட்டு, இந்த வடம் விற்கிற கடையில் இந்த சிப்ஸ் வந்து கிடைக்கும், கார்ன் சிப்ஸு. இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு நிலக்கடலை எடுத்துக்கோங்க. இதுக்கு தேங்காயை இந்த மாதிரி கொப்பரைக்காயை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. வீட்டில் காய வச்சு வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் முத்தல் காயாக இருக்கணும். இது வந்து தேவையான அளவு முந்திரி, உடச்ச முந்திரி எடுத்திருக்கேன். இது வந்து பாதாம் பருப்பு கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். வந்து அவல் வந்து சிவப்பு அவல், கைக்குத்தல் அவல் எடுத்திருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். தனி மிளகாத்தூள், வீட்டில் இருக்கிற தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து சின்ன சின்ன பூண்டாக அந்த மாதிரி எடுத்து தட்டி வச்சுக்கோங்க. இது இந்த பருப்பு வந்து வறுக்கிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய், நெய் கொஞ்சம் தான் தேவைப்படும். தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு ஃபஸ்ட்டு எப்படி வறுக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். முந்திரி பருப்பு வந்து உப்பில் வறுத்தா அது கருகாமல் இருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை வறுத்துக்கிறேன். எப்போதுமே முந்திரி பருப்பு வந்து நெய் எண்ணெயில் வறுக்கும் போது கொஞ்சம் கருகி போயிடும். அதனால் இதில் வறுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெள்ளையாகவே இருக்கும் முந்திரி பருப்பு. வறுத்த பிறகு நம்ம இதில் கரண்டியில் இப்படி எடுத்தோம்னா அந்த உப்பெல்லாம் கீழே கொட்டிடும். கருகாமல் வறுக்கலாம். நீங்கள் மசாலா கடலை, இதில் முந்திரி பருப்பில் மசாலா கடலையெல்லாம் நீங்கள் செய்யும் போது இந்த மாதிரி வறுத்தீங்க அப்படின்னா, வறுத்துட்டு எல்லாத்தையும் உப்பெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு சொட்டு நெய் போட்டு மிளகாத்தூள் இந்த மாதிரி மிளகுத்தூள்லாம் போட்டு சாப்பிட்லாம். இது ஒரு நல்ல டிப்ஸ் தான், யூஸ் பண்ணுங்கள். இது உப்பில் வறுபடுறதுனால ஈஸியாக சீக்கிரம் ஈரத்தை வந்து அப்சர்வ் பண்ணிடும். இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் போட்டு தட்டுனீங்க அப்படின்னா உப்பெல்லாம் கொட்டிடும். இப்போ நம்ம எண்ணெயில் எல்லாத்தையும் மற்ற நட்ஸ் எல்லாம் எண்ணெய் ஆயிலில் பொரிக்கலாம். இது வந்து ஆறிட்டு இருக்கட்டும்.
நெட்லேயே வந்து தான் பொறுமை ஃபேன் ஓரம் பண்ணி.
இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை வறுத்தரலாம்.
ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் ட்ரையாக காய வச்சு வச்சுக்கோங்க. இப்போ வறுத்து நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபில்டரு, நம்ம மெட்டல் ஃபில்டரு வச்சுக்கிட்டு அதில் வந்து கொஞ்சமாக போடுங்க. போட்டு இந்த மாதிரி கிரிப்னர் வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி இந்த அவல் வந்து இப்படி உள்ளே வச்சிங்க அப்படின்னா பொரிஞ்சிடும். ஏன்னா இது அதிலே கொட்டுனா அள்ளுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதிலே நல்லா பொரியும், நல்லா கிறிஸ்பியாக பொரியும். இது வந்து இந்த அவல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சிகப்பு அவல் வாங்கிக்கோங்க. இப்போ இதை நல்லா எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கோம், அதில் வந்து இதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியே செஞ்சிடலாம். இது அதிகமான எண்ணெய் தேவைப்படாது. இப்போ இதில் நம்ம மாற்றிடலாம். இந்த ஃபில்டர் வந்து நமக்கு இந்த மாதிரி சிந்திச்சுன்னா எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து அடுத்து நம்ம வந்து கடலையை வறுத்துக்கலாம். கடலையை நல்லா காய வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் பொரிஞ்சிரும். ரொம்ப செவக்காமல் மீடியமாக வறுக்கணும் கடலை. ஏன்னா கடலை வந்து நம்ம வறுத்து எடுத்த பிறகு மறுபடி தான் அது கிறிஸ்பியாக மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக வருங்க, அப்போ தான் நல்லா வறுபடும். அது சீக்கிரமாகவும் வறுபடும். நிறைய போட்டோம்னா அது வேகிறதுக்கு டைம் எடுக்கும். எண்ணெய் முழுகிற அளவு போட்டால் போதும். இப்போ நம்ம எடுக்கும் போது சவுண்டு வந்தது அப்படின்னா நல்லா வெந்துருச்சு, கடலை பொரிச்சிருச்சு. மறுபடியும் நம்ம ஆற வைக்கிறப்ப நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகிடும். நிலக்கடலை மட்டும் அப்படி தான். இப்போ நம்ம அடுத்து இந்த கார்ன் சிப்ஸ் இருக்குல்ல, அது ப்ளைன் சிப்ஸு, இதை வந்து நம்ம பொரிக்கிறோம்.
நீங்கள் வேணால் பெரிய ஜல்லடை அந்த மாதிரி வச்சு நிறைய எண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி கூட பொரிக்கலாம். இந்த மாதிரி கடையில் இது வந்து ரொம்ப ரேட்டு கம்மி தான். பொரிச்ச கார்ன் வந்து ரொம்ப ரேட் அதிகம். இது மாதிரி நீங்கள் வாங்கி வீட்டில் பொரிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து உடனே பொரிஞ்சிரும். கருகெல்லாம் கருகாது, நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். போடக்கூடாது. கொடுக்கணுன்னா இதை அப்படியே பொரித்து கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் இந்த ட்ரை கோகோனட் இருக்குல்ல, அது வந்து வாங்கி இந்த மாதிரி சீவி வச்சுக்கோங்க. இதை வந்து லைட்டாக பொரிச்சா போதும். ஏற்கனவே நல்லா காஞ்சிருக்கு. அது வந்து நல்ல ஒரு ட்ரை ரோஸ்ட்டாக ஆகணும், நல்லா வறுபடணும், நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இந்த பூண்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம்ல பூண்டு, அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். அப்படியே எண்ணெயில் போட்டு கொஞ்சம் பொரிய வைக்கலாம். நல்லா ஒரு ஃப்ளேவர் வாசனை நல்லாயிருக்கும். ஈரம் இருக்கும். சின்ன பூண்டாக நீங்கள் இந்த மாதிரி தட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா சீக்கிரம் வெந்துடும். உடம்புக்கு நல்லது அதை எடுத்து சாப்பிட்றது. எடுத்தாச்சு. இந்த பாதாம் பருப்பை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக பொரிஞ்சால் போதும். ஏன்னா நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுனால கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணால் ரொம்ப நாளைக்கு இருக்கும், கெட்டு போகாது மிக்சர்.
இப்போ நம்ம இதில் வந்து அந்த எல்லாத்தையும் வறுத்து நம்ம ரெடியாக தனியாக எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறோம். நெய் போட்டுட்டு அதில் வந்து நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் வாசனைக்கு. நெய் ரொம்ப சூடாக வேண்டியதில்லை, லேசாக சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம இந்த வறுத்தோம்ல முந்திரி பருப்பு, இந்த நெய்யோட ஃப்ளேவர் வந்து இந்த முந்திரி பருப்பில் ஏறணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம போட்டு ஒரு பிரட்டிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம், ஏன்னா முதலே மிளகாத்தூள் போட்டால் கொஞ்சம் கருகிடும். அதனால் காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் வந்து இதை நம்ம கலக்கணும். இதோட கலந்துடணும் எல்லாத்தையும். சாரி, இதுலேயே நம்ம எல்லாமே வறுத்த நட்ஸு, இந்த கார்ன் சிப்ஸு எல்லாமே இதில் நம்ம இது பண்ணிட்டோம். அதில் மிளகாத்தூள் வேணும், கொஞ்சோண்டு உப்பு போட நான் மிஸ் பண்ணிட்டேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த சூட்டுலேயே வந்து அந்த உப்பெல்லாம் அதில் கலந்துரும். உப்பு மிளகாத்தூள்லாம் நல்லா கலந்துரும். ஏன்னா மிளகாத்தூளோடய நீங்கள் அந்த உப்பை கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் ரெடியாக. இது இந்த ஹீட்டு கொஞ்சம் ஏறணும். அப்போ தான் வந்து எல்லாம் அந்த பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் வந்து இந்த இதோட ஸ்ப்ரெட் ஆகும் நல்லா. ஒரு சூப்பரான நட்ஸு ப்ளஸ் வந்து நம்ம இந்த சிப்ஸு, கார்ன் சிப்ஸு சேர்ந்த ஒரு ஸ்பெஷல் மிக்சர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுங்க. வீட்டில் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த தேங்காயோட ஃப்ளேவரு, கடலையோட இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
நல்ல வாசமாக இருக்குது.
நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வாசனை நல்லாயிருக்கும். இதை மாதிரி செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. இப்போ சுவையான நட்ஸு ஸ்பெஷல் மிக்சர் தயாராகிடுச்சு, ரெடி. இப்போ வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே இதில் உள்ள எண்ணெயெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். நல்லா நெய்யோட ஃப்ளேவர் வாசனை நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஓ.
Corn nuts special mixture ready ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு ஆரோக்கியமான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.